வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
இந்த நாட்டில் நடந்த கொலைகள் தொடர்பில் தான் ஜெனீவா சென்று முறையிட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை இல்லாதொழிக்கும் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
පුළුවන් නම් අත උසලා කියන්න ප්‍රභාකරන් ත්‍රස්තවාදී කියලා. පුළුවන් නම් අත උසන්න ගණන් කරලා බලමු. එකක්වත් අත උසලා නැහැ. හරි, මං ඒක කතාව කියන්නේ හරිද? මේ කතාව පොඩ්ඩක් ඉන්නකෝ. මේ කතාව මං කියන්න යන්නේ ඒ වගේ මම අත උසනවා රෝහණ විජේවීර ත්‍රස්තවාදියා නෑ කියන එක මට කියන්න පුළුවන්. හේතුව අපි උතුරේ ඔයගොල්ලෝට ඡන්ද දුන්නේ සිංහල ප්‍රභාකරන් කියලා ඔයගොල්ලෝව හිතාගෙන තමයි අපි ඡන්ද දුන්නේ. ඒක මතක තියාගන්න. ඕගොල්ලෝ මොනවා වුණත් ඔය ඉන්නේ කවුද ඉලංකුමරන්, ඊට පස්සේ කවුද එක එක්කෙනාගේ අමච්චර් චන්ද්‍රසේකර්, ඒවා කවුරුත් දන්නේ නැහැ මිනිස්සු. අපි විශ්වාස කරා. මම මේ පපුවේ ඉඳන් එන ඔයගොල්ලෝ කාත් එක්කවත් මං කිසිම රණ්ඩුවක් නැහැ, කිසිම මේ ප්‍රශ්න කරන්නේ නැහැ. ඔයගොල්ලෝ පෞද්ගලික මං ඔයගොල්ලොත් එක්ක තරහා ඉන්න කියන්නේ.
யாழ்ப்பாணம் மருதனாமடம் காங்கேசன்துறை வீதியில் நேற்று மோட்டார் சைக்கிள்கள் மூன்றும் துவிச்சக்கர வண்டியொன்றும் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. துவிச்சக்கர வண்டியொன்று வீதியை கடக்க முற்பட்ட வேளை பின்பக்கமாக வந்த மோட்டார் சைக்கிள் அந்த துவிச்சக்கர வண்டி மீது மோதியது. பின்னர் அந்த மோட்டார் சைக்கிள் நிலைக்குத்து பக்கம் மாறி வலது பக்கம் சென்று எதிர் திசையில் வந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மீது மோதியது. விபத்தில் சிக்கியவர்கள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும நிவாரண உதவித்தொகை நாளை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. மண்டைதீவு கொலைகள் தொடர்பாக வெளியாகியுள்ள கருத்துக்களின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்து மக்களுக்கு உண்மைகளை வெளிப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் போலீஸ் மா அதிபருக்கு செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவினால் அவசர கடிதம் எழுதப்பட்டுள்ளதாக EPDPயின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவை விசாரிக்கப்படுமாயின் நாமும் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க தயாராகவே இருக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இடைநிறுத்தப்பட்ட பேருந்து சேவையை மீள சேவையில் ஈடுபடுத்துமாறு தெரிவித்து மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேசத்தின் நவகிரி நகர் பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களும் பொதுமக்களும் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து தினமும் போரதீவு பற்று பிரதேசத்தின் நவகிரி நகர் வரையில் போக்குவரத்தில் ஈடுபட்டு வந்த இலங்கை போக்குவரத்து சபையின் மட்டக்களப்பு சாலைக்கு சொந்தமான பேருந்து அப்பகுதிக்குரிய சேவையை ஒரு வார காலத்திற்கு மேலதிகமாக திடீரென நிறுத்தியதாக தெரிவித்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலரும் இணைந்து பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மட்டக்களப்பு குருக்கள் மடம் கிராமத்தில் கொல்லப்பட்ட முஸ்லிம் மக்களின் புதைக்குழி அகழ்வு பணி எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஆரம்பமாகும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நிலையிற் கட்டளை 27/10 கீழ் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எம்பியான MLAM Hasbulla MP எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மோதலாக மாறியதில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் பெரிய நிலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதமுனை பகுதியில் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் அலாவுதீன் ரிஷாத் என்ற 29 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். நேபாளத்தின் காத்மண்டுவில் ஏற்பட்டுள்ள நிலைமை குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். நேபாளத்தில் இளைஞர்கள் உட்பட அனைத்து வகையான கொலைகளையும் தாம் கண்டிப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தையும் நீதிமன்றத்தையும் எரித்தது நேபாள ஜனநாயகத்திற்கு பெரும் அவமரியாதை என்றும் ரணில் விக்ரமசிங்க தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். எல்ல வெள்ளவாய வீதியில் அண்மையில் நடந்த பேருந்து விபத்தின் போது துணிச்சலான நடவடிக்கையை எடுத்தமைக்காக பிரித்தானிய பெண்ணொருவர் நாடாளுமன்ற வளாகத்தில் கௌரவிக்கப்பட்டுள்ளார். கடந்த 4ஆம் திகதி இரவு இடம்பெற்ற குறித்த விபத்தில் காயமடைந்த பயணிகளுக்கு முக்கியமான உதவிகளை வழங்கியதாக எமி விக்டோரியா ஹிப் என்ற குறித்த பிரித்தானிய பெண் சுற்றுலா அமைச்சினால் கௌரவிக்கப்பட்டுள்ளார். அவசர சேவைகள் வரும் வரை பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ உதவி மற்றும் ஆறுதல் அளிப்பதற்காக அவர் சம்பவ இடத்தில் முன்வந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டம் மூலம் 150 மேலதிக வாக்குகளால் பாராளுமன்றில் நேற்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த சட்டம் மூலத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நேற்று இடம்பெற்றது. பிரேரணைக்கு ஆதரவாக 151 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எதிராக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் வாக்களித்தனர். புற்றுநோய்க்கு எதிராக ரஷ்யா உருவாக்கிய என்ட்ரோமிக்ஸ் தடுப்பூசி 100% செயற்திறனை காட்டியிருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தடுப்பூசி புற்றுநோய் கட்டிகளை வெற்றிகரமாக அளித்துள்ளதை ரஷ்யாவின் சுகாதாரத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. அத்துடன் இந்த தடுப்பூசி தொடர்பில் நடைபெற்ற சோதனைகளில் எந்தவிதமான பக்க விளைவுகளும் ஏற்படவில்லை என்பதும் நிரூபணமாகியுள்ளது.